மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் இதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் எப்போ பிறந்தது, என்ன விஷயம் அப்படின்றது நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். மிதுன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார் என்ற விவரமும் இதுக்கு முன்னுக்கு நம்ம பார்த்தோம். புதனும் சூரியனும் ஒரே பாவகத்தில் இருக்காங்க, ஒரே சாரத்தில் இருக்காங்க. சனி பகவானுடைய சாரம். சனி பகவான் அப்படின்றவர் மிதுன ராசிக்கு 10வது பாவகத்தில் தொழில் ஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறது நமக்கு யோகம் தானுங்க. பொதுவாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் பல பேருடைய வாழ்வாதாரத்துக்கும் காரணமாக இருப்பாங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் யாருடைய சங்கடத்துக்கும் யாருடைய கஷ்டத்துக்கும் நிச்சயமாக காரணமாக இருக்க மாட்டாங்க. அப்போது மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான தருணம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில், ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு. பொதுவாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க 8ஆம் நம்பர் அதிகமாக பயன்படுத்துவாங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மிதுன ராசியில் பிறந்தவங்க 4 பேருக்கு வேலை கொடுக்கணுமியா அப்படி நினைப்பீங்களே தவிர 4 பேருக்கிட்ட போய் வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் வராது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போது 8ஆம் தேதியிலிருந்து, ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்குது, வேற நிறுவனத்துக்கு மாறணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒத்து வரல, கமிட்மெண்ட்டுக்காக நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, எங்கே நான் மாறினா ஏதாவது சங்கடம் ஆயிடுமோன்ற பயத்திலேயே இந்த வேலையை நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வேலையில் மாற்றங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சம் 100% சாதகமான பலனை தரும். அதுக்கு 4 ஆதாரம் கொடுக்குறேனுங்க. ஒரு ஆதாரம் 2 ஆதாரம் இல்லைங்க, 4 ஆதாரம் கொடுக்குறேனுங்க. உங்களுடைய ராசியாதிபதி, ராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதி, சுபஸ்தானாதிபதினு சொல்றவர் புதன். வேற யாருக்குமே இந்த பிராப்தம் இல்லைங்க. ராசியாதிபதியும் புதன், ராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதியும் புதன். அந்த அமைப்பு வேற யாருக்குமே கிடையாது, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான். ஆகஸ்ட் 8ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் அஸ்தமனத்திலிருந்து விடுபடுறாரு. ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் புதனாதித்ய யோகமாகவே இருந்தாலும் சூரியனுடன் ரொம்ப பக்கத்தில் ஒரே டிகிரியில தான், ஒரே நேர்கோட்டில். சூரியன் வந்து சரியா 104 டிகிரியில் இருக்கிறாருன்னா புதனும் சரியா 104 டிகிரியில் இருக்கிறாங்க, ஒன்று போல. அப்போ நமக்கு அஸ்தமனம் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் சத்தியமாக பெருசாக மாற்றம் வராது.
மாதம் பிறந்ததுக்கும் பிறக்காமல் இருந்ததுக்கும் பெருசாக மாற்றம் இல்லை சார் அப்படி தான் மிதுன ராசி நண்பர்கள் நினைப்பீங்க. 8ஆம் தேதியிலேருந்து என்ன நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடம் சரியாகும். ஒன்று, இருக்கிற வேலையில் மாற்றங்கள் வரும். இல்லை இருந்த வேலையில் இருந்த அந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரும், வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி வரும். ஏன் மன அழுத்தம் நீங்கும். என்னைக்கோ யாருக்கோ நீங்கள் செஞ்ச ஒரு உதவி ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு அப்படியே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக வந்து சேரும். யாருக்கோ எதிர்பாராமல் ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க. அந்த உதவி பண்ணதுக்கான ஒரு பிரதிபலன் அப்படின்றது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். அதுபோக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு 4வது பாவகம் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் வந்து லாபஸ்தானாதிபதி. 4வது பாவகத்தில் சுபஸ்தானத்தில் இருந்து 7வது பாவகத்தை பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு முழுமையாக சரியாகும். பொதுவாக இந்த மிதுன ராசியில் நீங்கள் ஆணாக பிறந்திருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்திருந்தாலும் சரி, உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்ப விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் வண்டி யார் ஓட்டினா என்ன இருக்குது, வண்டி போக வேண்டிய இடத்துக்கு போனால் போதும் அப்படியெல்லாம் நினச்சிக்கிடுவீங்க. அப்போது அதையும் மீறி கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு பிரிவினைகள் அளவுக்கு இருக்குதுங்க, விவாகரத்து பண்ணுற அளவுக்கு இருக்குதுங்க அப்படின்னா கூட இந்த தருணத்தில் முதல்ல வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்திவிடும். 7வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் திருமண ஸ்தானாதிபதி திருமண காரகனோட சேர்ந்து உங்க ராசியில் இருக்கிறார். திருமண காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ஐன சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் தான். சாரி, திருமண ஸ்தானாதிபதி என்றவர் குரு, திருமண காரகன் சுக்கிரன். அப்ப ரெண்டு பேருமே ஒரே பாவகத்துல உங்களுடைய ராசியில, உங்க ராசிக்கு 4வது பாவகத்துல செவ்வா லாபஸ்தானாதிபதி. இந்த அமைப்பு ரொம்ப நமக்கு சிறப்பா இருக்கிறதுனால ரெண்டு விஷயம், கணவன் மனைவிக்குள்ளார நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். ரெண்டாவது மண்மனை வாங்கிறதுக்கான பிராப்தம் ஏற்படுது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்கணுன்ற ஆசை நிறையா இருக்கும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்க முடியலையேன்ற ஆதங்கம் நிறையா இருக்கும். ஆசைக்கும் ஆதங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குதான் செய்யுது. நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, ஆதங்கப்பட்ட இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, ஆனால் பொறாம மட்டும் பட மாட்டீங்க. சுட்டு போட்டாலும் அந்த புத்தியெல்லாம் உங்களுக்கு வராது.
அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு ஆனந்தப்படக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்களே தவிர அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படக்கூடிய இடத்துல சத்தியமாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்படி இருந்தால் நீங்கள் மிதுன ராசியாகவே இருந்திருக்க மாட்டீங்க. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். மண்மனை வாங்குறதுக்கான பிரமாதமான ஒரு யோகம் ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு மேற்கொண்டு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது நிச்சயமாக நல்ல அனுகூலங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக மிதுன ராசி நண்பர்களுக்கு ஏற்படுமே தவிர சங்கடப்படுத்துகிற அளவுக்கு இருக்காது. சங்கடங்களை சரிப்படுத்தி சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு தான் இருக்கும். 16ஆம் தேதி ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படுது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி. ஜோதிட நாலேஜ் உங்களுக்கு 10% இருந்தால் கூட நான் சொல்கிற விஷயம் முழுமையாக உங்களுக்கு புரியும். யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அப்படி என்ன சார் பிராப்தம்னா, தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியனாக வருவார். வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் கிடையாது. ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா செஞ்சு முடிகிற வரைக்கும் தூக்கம் வராதுங்க. ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் லாக்கிப்பட மாட்டீங்க. என்னையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுத்த பணம் வாங்குறதுக்கு மட்டும் நீங்கள் லாக்கிப்பட மாட்டீங்க. நீங்கள் 10 ரூபாய் கொடுத்தாலும் சரி, 10 லட்சம் கொடுத்தாலும் சரி, 10 கோடி கொடுத்தாலும் சரி, கொடுத்த பணம் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஏமாந்துட்டு வந்தேன்னு சொல்லுவீங்களே தவிர ஏமாத்திட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லி நிச்சயமாக சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு உண்டான மாதங்க இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம். பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே கார்ப்பரேட் நிறுவனங்கள். 5000 பேர், 10,000 பேர், 50,000 பேருக்கு நான் வேலை கொடுத்துட்டு இருக்கிறேனுங்க. அந்த நிறுவனம் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருக்கும். எடுத்த உடனே 10வது இடத்துக்கு, 100வது இடத்துக்கு, 500வது இடத்துக்கெல்லாம் போயிருந்திருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய விருட்சமாக இருக்கும். தொழில் ரீதியாக சொல்கிறேன், வளர்ச்சின்ற விருட்சம் இருக்கும். சரியா? நம்பிக்கை இருந்தால் இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இல்லை சார் அப்படின்னா யாரையும் இந்த பிரபஞ்சம் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் அதை பிடிச்சி நாமளாக மல்லு கட்டி போனால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். பார்த்துக்கிடுங்க. இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். அது போக இன்னொரு தகவலும் கொடுக்குறேனுங்க. எல்லாருக்கும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களுக்காகவே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முழுமையான பலன் இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். சரிங்களா? நீங்கள் பிறந்த உடனே என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன ராசியில் பிறந்திருக்கீங்க, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, என்ன தசை நடக்குது, என்ன தசையில் பிறந்திருக்கிறீங்க, இன்றைக்கி என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த தசைக்கு என்ன பலன், புத்திக்கு என்ன பலன், அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன தசை வரும், என்ன புத்தி வரும், அதுக்குண்டான பலன், இன்னும் 5 வருஷம் கழிச்சு, ஏன் இன்னும் 10 வருஷம் கழிச்சு உங்கள் வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசா புத்தி பலன் பிரமாதமாக இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க.
ஆயுள் கால சாதக புத்தகம் எழுதி தரணுங்க, எந்த விதமான பிரதிபலன் எதிர்பாராம. அதுக்கு நான் சும்மா ஜாதகத்தை எழுதி கொடுக்க முடியாது. இந்த அட்டை இருக்குது இல்லைங்களா, இந்த பெயிண்டிங்கு, இது மட்டுமே 200 ரூபாய் வாங்குறானுங்க. உள்ளே இருக்கிற பேப்பர் பார்த்தீங்கன்னா 90 GSM paper கொண்ட எக்ஸிக்யூட்டிவ் பாண்டு பேப்பர், பச்சை கலரில் இருக்கு இல்லைங்களா, அந்த பேப்பருடைய காஸ்ட் மட்டுமே 630 ரூபாய் வருது. அதுக்குன்னு ஒரு நியாயமான ஒரு ரேட்டு. நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்தா கூட அது கட்டுப்படி ஆகாது. ரொம்ப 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 நியாயமான ரேட்டு வச்சு தான் அந்த சாதகத்தை கொடுக்குறேனுங்க. நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்ட்டு. சரிங்களா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மிதுனராசி நண்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.